கவி கவி, இங்கே ஓடியா. அப்பா உனக்காக தீபாவளிக்கு நிறைய வெடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. Wait wait wait, காமிக்கவா? டன் டடன். ஏன் இதை பார்த்தா உனக்கு வெடியா தெரியலையா? போடு போடு. ஆ, ஓப்பன் பண்ணி போடு பார்ப்போம். கொடு, நான் பிரித்து தரேன். ஆ, பிரிச்சுட்டியா? சரி சரி, பிரித்து போடு வேமா. செம்ம வெடியா, உனக்கு ஏற்ற வெடி தான். எதை திங்குது ஆடு? அந்த இலை திங்காது. நீ வெடியை போடியா. வல்ல வல்லன்னு தான் பேசுவ. இதைத்தான் நான் மொதவே சொன்னேன். ஆ, ரெடி, போடலாம். நீ போடு ஃபஸ்ட்டு. இதுதான் வெங்காய வெடி. இது மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்காகவே எடுத்திருக்காங்க. போடவா? ஆமாம். ஐயோ, அது புஸ்ஸு. எப்படி? நீ போடு. அது புஸ்ஸு, கீழே போடு. ஏ, வெடிக்குதுடா. சரி போடு. ஏ சூப்பர். ஒன்று எடு, ஒன்று முழுசாக கிடக்குவாரு. அந்த ஒயிட் எடு, ஒயிட்டு. அது இன்னும் பிரிக்கலை. போடு போடு சார். Very good. அந்த ரெட் எடு. ரெட்டு இன்னும் வெடிக்கலை. போடு. ஏன்னா வெடிக்கலை? சரி பார்த்துக்கலாம். அடுத்து போடே. Advance happy Deepavali. கவி, அம்மாவுக்கு சொல்லு, அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. கிவாலி இருக்கு. போடவா? விலகு, காலுக்குள்ளே போடுவோம். பயம் இல்லை இல்லை உனக்கு? எல்லாமே வெடிச்சிருச்சான்னு பாரு. ம், சரி போடு. கல் இருக்குது இதுக்குள்ளே, கல் வெளியில் வருது. காலில் மிதிக்கையில் அழுத்திடாமல் பார்த்துக்கா. போடே, ஒன்றுனா போடு. இன்னும் நிறைய எழுதி வச்சிருக்க. ஒன்றுனா போடு. பாரா, இவ்வளோ தைரியம் வந்துருச்சா உனக்கு? இந்தா, வெடிக்காதெல்லாம் பொறக்கு. நிறையா கிடக்கு வெடிக்காமல். பொறக்கு எல்லாத்தையும். வெடிக்கலை, நீ போடு. ஆ, வெடிச்சதை விட்டுரு, வெடிக்காததை எடு. வெடிச்சிருச்சுன்னா கீழே போடியா. ஆ ம், வெடிக்காத மறுபடியும் மறுபடியும் எடுத்து போடு, வேஸ்ட் பண்ணாமல். ஏன் வெடிக்குதுல?
முடிஞ்சா? எங்க காமி? அப்படியே போட போறியா? போடு போடு. சூப்பரா வெடிச்சுச்சான் பாரு எல்லாமே. அந்த வெடியை காமி. ஐயோ, மொத்தமாக வெடிக்க போகுது. கீழே விழுந்தாலே வெடிக்கும். இது செம்மையாக வெடிக்கும். அதை விட இது ஃபாஸ்ட்டாக. எங்கே எடுத்து போட்டு பார்க்கலாம். தைரியம். சரி, வள வளன்னு பேசாத, எடுத்து போடாத. இரு இரு கவி, ஒரு அண்ணன் வாரான் ஸ்கூல் போயிட்டு. அவன் கிட்ட வரையில் அவன் கால் கிட்ட போட்டு விட்டுரு. ஏ சும்மா போடு, இல்லாட்டி ஏன்டா தான் நான் ஒன்று போடுறேன். ஏம்மா தாடா, போயிடுவான் போயிடுவானே. போயா.
அம்மா பார்த்தா அம்மா திட்டுட்டு.
அவங்க அம்மா பார்த்தா திட்டுவாங்களோ? என்ன அவ்வளோ பெரிய வெடியா அது?
செம்மையாக்கும் காலுது.
போயா.
செம்மையாக்கும் ஓ காலு போட்டு பார்க்கறேன்.
வேணாம் வேணாம் வேணாம், என் காலில் போட வேணாம். ஆ, நல்ல குணம்டா உனக்கு. ம், தூக்கி போடு.
அம்மா அப்ப
கொடு, நான் ஒன்று போட்டு பார்க்குறேன். வெங்காயம் வெடி வாங்குவோம். இது ஒன்றே ஒன்று கொடு, நான் ஒன்று வெடிச்சு பார்க்குறேன்.
செம்ம வெடி.
செம்ம வெடி. ஒன்றே ஒன்று தான். வள வளன்னு பேசாமல் தள்ளு. எங்கே ஓடுற? இது அதை விட சவுண்டு கேட்கும். பார்க்கலாமா? சூப்பர்ல சூப்பர்ல. வா, இறங்கி வா, நீ போடு.
போயிட்டு.
வெடியை கொடுத்துட்டு ஏன்டா வீட்டுக்குள்ளே ஓடுற? இது என்ன சீனி வெடியா? சும்மா ரெண்டு கல் தான் வச்சுருக்காங்க. கல் தான் வெடிக்குது. இது குழந்தைங்களுக்காகவே உள்ளது. வெடி தூக்கி போடு. ஒன்றாச்சும் தைரியமாக பார்க்க நான் பார்த்து. சரி, நான் பிடிச்சிக்கிறேன், நீ வேலையை பாரு. தூக்கி போடு, அது அங்கிட்டு ஓடிடும், வெடிக்காது. ஆ, தூக்கி போடு. ஆ, அடுத்து போடு. நல்லா தூக்கி போடு, நான் அப்பதான் நல்லா வெடிக்கும். ஹாப்பி தீபாவளி சொல்லு. ஐ ஹாப்பி அட்வான்ஸ் சொல்ல சொல்ல சொல்லு. மருந்து உனக்கு மருந்து வாசனை தான்டா வீசும். Advance happy Deepavali. Okay, போடுங்க. பயப்படாத கவி. அப்படி தூக்கி போடு, தூக்கி போடு. சும்மா தூக்கி போடுறது தானே. டொம்முன்னு கேட்குதா? அப்போ இதை விட அணிகுண்டுலாம் போட்டால் உன் காது என்னத்துக்கு ஆறுது? எந்த வருஷம் அணிகுண்டு போடுவா? எந்த வருஷம் தான் நீ அணிகுண்டு போடுவ? என்ன அப்படியே நிற்கிறாங்க சொக்கி போய். குடு, கீழே விழுந்துட்டா எல்லாம் வெடிக்க போகுது டப்பு டப்புன்னு. ம், போடு. எங்கே பாப்பா கவிசுக்கு எவ்வளோ தைரியம்னு பார்ப்போம்.
சொம்மு.
வேணாமா வேணாமா.
நான் வெடி போட போகிறேன். ஆ,
சொல்ல கேளமா.
நான் கேட்க முடியாது. ஏய், இங்கே பாதை இல்லை, காலுக்குள்ளே தான் போடுவேன். கீழே விழுந்துடாத, பின்னாடி இறங்கு, இறங்கி ஓடு, இறங்கி ஓடு, ஓடு. இது என்னடா மிதிச்சோன்னு வெடிக்குது, பழசு கிடந்திருக்கு. இரு இரு, அண்ணங்க வராங்க. வெயிட் வெயிட் வெயிட், அண்ணங்க வராங்க. ஒன்றும் சொல்லாத, சிரிக்காம இரு. அவங்க பயப்படுறாங்களான்னு பார்ப்போம்.
உனக்கு போய் கடிக்குவா.
சரி சரி சரி.
அம்மா அம்மா.
ஆ ஆ, சரி சரி சரி. முடி பயந்துட்டீங்களா? அம்மா சூப்பர்ரா, பயந்துட்டாங்களா? இன்னொன்று போடு இப்போ. ம், ஆ சரி, பத்திரமா வை. பொம்பளை பிள்ளைங்க வந்தோடனே போடுவோம். பசங்க பயப்பட மாட்டாங்க. எங்கே பயந்தாங்க? பொம்பளை பிள்ளை வரட்டு போடுவோம். பயப்படாதுங்க. ஆ ஆ, சரி.
போயிடும்.
அப்போ என்னதான் பண்ணுறது?
அண்ணா.
அவங்கள மட்டும் சொல்லு வம்புக்கு.
நீ அம்மா பொம்மை பிள்ளை.
அம்மா பொம்பளை பிள்ளை, ஆனால் பயப்பட மாட்டேன்.
நீ பயந்து
நான் பயப்பட மாட்டேன். அதுக்காக உட்காந்துருக்கேல போடுவியா நீ?
உட்காரு மறுபடி.
மடியில் போடுவேன். அம்மா பாவம் இல்லையா?
கால கால போடு.
நல்லா வம்பு கிழப்பு இருக்கே என்கிட்ட. சரி பாய் சொல்லு அம்மாக்கு. யாராவது வந்து ஒரு இன்னும் ரெண்டு பசங்க வராங்க. கொண்டா கொண்டா, கவி கவி, வெடியை கொண்டா, வெடியை கொண்டா, வெடியை கொண்டா. பாய் சொல்லு எனக்கு. பாய் சொல்லு, வீடியோ முடிச்சுக்கிறேன்.
பாய்.
பாய்.